எல்லாருக்கும் ஹாய். அந்த சிறந்த நபர் உண்மையாலே உங்களை விரும்புறாரா என்று தெரிந்து கொள்ள இன்று நாம பேச போறோம். இது பல வருட ஆராய்ச்சி, பழங்கால பாரம்பரியம் மற்றும் என் பாட்டியோட கருத்துக்கள் அடிப்படையா கொண்டது. மலர் சோதனை. உதாரணத்துக்கு சினிமா நட்சத்திரம் துருவ நம்ம எடுத்துக்கலாம், ஓகேவா? அவரை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். மலரே மலரே, நான் இதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். துருவ் என்ன விரும்புறாரா? அவர் என்னை காதலிக்கிறாரா? காதலிக்கவில்லையா? காதலிக்கிறாரா? காதலிக்கவில்லையா? என்னது இது முறையாக இருக்காதா? மூன்றில் சிறந்த 2 முறையா? குடும்ப உறுப்பினர்கள், காதல் மற்றும் பாலியல் ரீதியாக இருக்கப்படும் நபர்கள் உட்பட பல தரப்பட்ட நபர்களிடம் காதல் என்பது மிகவும் வலுவான உணர்வு. காதலர்களையும் பாலியல் ரீதியாக ஈர்க்கப்படுபவர்களையும் கட்டுப்படுத்த முடியாதது போல ஒருவர் மீது காதல் உணர்வு ஏற்படுவது கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் மக்கள் அவங்களோட நடத்தைகளை பத்தி முடிவுகளை எடுக்கலாம். அவர்கள் அவங்களோட உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள்? அதாவது கட்டிப்பிடிப்பது, முத்தமிடுவது, அவங்களுக்காக நல்ல விஷயங்களை செய்வது மற்றும் நீங்கள் அவர்களை விரும்புவது போல. ஒருவர் மற்றொரு நபரை பற்றி ஆழமாக அக்கறை கொண்டு அப்ப அந்த நபருடன் இருக்கும்பொழுது காதலின் அன்பை உணரக்கூடும். சிலர் தங்கள் ரொமான்டிக் காதல் உணரும் நபருடன் உடல் ரீதியாக நெருக்கமாக இருக்க தேர்வு செய்கிறார்கள். ஆனால் உடல் உறவில் ஈடுபடும் அனைவரும் ஒருவருக்கொருவர் காதலின் அன்பை உணர்கிறார்கள் என்று அர்த்தமில்லை. சில நேரங்களில் மக்கள் மற்றொரு நபர்கள் மீது வலுவான காதல் உணர்வுகள் இருக்கும் பொழுது காதலிப்பதாக கூறுகிறார்கள். காதல் உணர்வு ஒரு நபரின் மனதை சிலுக்க வைக்கும். அவர்கள் வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சிகள் சிறகடிப்பது போல் உணரலாம். நாடி துடுப்பு வேகமாக இருக்கலாம், பதட்டமாகவோ உற்சாகமாகவோ இருக்கலாம். காதலிக்கும் உணர்வு பரஸ்பரம் இருப்பது மிகவும் நல்லது. பரஸ்பரமாக இல்லாவிட்டால் அதை கையாள்வது ரொம்ப கடினம். எமோஷனலாக நிறைய நபர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில இது நடக்கும். கவலைப்படாதீங்க, அவர்களை நீங்கள் காதலித்த அளவுக்கு உங்களை காதலிக்க கண்டிப்பா ஒருவர் கிடைப்பார். சில சமயங்களில் ஒரு நபர் தன்னை காதலித்த நபரை காதலித்தாலும் கூட தன்னை பற்றியோ அவரோட உணர்வை பற்றியோ மோசமாக உணர வைக்கிறார்கள். இது ஆரோக்கியமான காதலாக இருக்காது. மற்றொரு நபரை அவமரியாதையாக நடத்துவதற்கு அன்பை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. உண்மையான மற்றும் ஆரோக்கியமான அன்பை கொண்டவர்கள் ஒருவருக்கொருவர் கருணையோடும் மரியாதையோடும் நடந்து கொள்கிறார்கள். ஹலோ, இது மலர்கள் மற்றும் விதர்களா? உங்களிடம் இருப்பதிலே மிகப்பெரிய பொங்கத்தை ஆர்டர் செய்ய விரும்புகிறேன். ஆம், அதே முகவரி. நன்றி நன்றி. காதல் எளிதானது என்று யாரும் சொல்லவில்லை. ஆல்ரைட், மீண்டும் சந்திப்போம். மீண்டும் teenbook.in, amaze.org அல்லது யூடியூப் சேனலில் என்னை பார்க்க மறந்துடாதீர்கள். பாய்.